சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டை விட்டு சென்ற தமிழர்களின் வம்சாவளியினர் அரசின் வேறு தேடி திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு முதல் கட்டமாக நான்கு நாட்களை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் பங்கேற்றுள்ளார்கள். இந்த ஆண்டு பதினஞ்சு நாட்களை சேர்ந்த நூறு அயல் அயல் தமிழர் மாணவர்கள் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களையும் தொன்மை வாய்ந்த வரலாற்று தலங்களையும் அகழ்வாராய்ச்சி தலங்களையும் தமிழ் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான இசை, நடனம், சி- சிறப்பு கலைகளையும் கண்டு களிக்கும் வகையில் இந்த பதினஞ்சு நாட்கள் பயணம் அமையும். தமிழ்நாட்டில் பாரம்பரிய வேர்களோடு இணைக்கும் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் பங்கேற்கும் மாணவர்களை வாழ்த்தி பயணப் பொருட்கள் பையை வழங்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு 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 சிறிய குறும்படங்களை பார்வை.
இரண்டு தலைமுறைகளாக அயலகத்தில் வசிக்கும் தமிழர்களின் குடும்பங்களில் இருந்து பதினெட்டு வயது முதல் முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களை தேர்ந்தெடுத்து தாய் தமிழ்நாட்டிற்கு tamilnadu அரசு செலவில் சுற்றுலா ஏற்பாடு செய்து உறவுகளை தமிழ்நாட்டுடன் புதுப்பிக்க மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் கொண்டு வந்துள்ள மகத்தான திட்டம் வேர்களை தேடி. வேர்களை தேடி திட்டத்தின் முதல் பயணம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தாறாம் தேதி ஆரம்பித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதன் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இவ்வாண்டு தென்னாப்பிரிக்கா, Uganda, Guadeloupe, Martinique, Fiji, Indonesia, Mauritius, Australia, மாலத்தீவு, Canada, Myanmar, Malaysia, Ilangai, France மற்றும் ஜெர்மனி ஆகிய பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு இளைஞர்கள் கலந்து கொள்கின்றனர். இவர்கள் தமிழ்நாட்டின் தொன்மை மிகுந்த இடங்களுக்கு பயணிப்பார்கள். பயணத்தினூடே தமிழ் சார்ந்த பயிற்சி வகுப்புகள், கலாச்சார நிகழ்வுகளிலும் பங்கேற்க வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த இளைஞர்கள் பயணத்தின் முடிவில் பண்பாட்டு அனுபவங்களுடன் திரும்பிச் சென்று தங்களது நாடுகளில் தமிழ் கலாச்சார தூதுவர்களாக செயலாற்றுவார்கள்.
My name is Manvi Krishna and I am from Fiji. This tour has been a very incredible one for me till now, and I have gained a lot of experiences. I learned very new things.
அஹ், நான் அறிந்த விடயங்களை வைத்து என் என்னுடைய ஆற்றலுக்கேற்ப ஒரு சிறந்த கலாச்சார தூதுவராக திகழ்வேன் என்று நம்புகின்றேன்.
இந்த இனிய நிகழ்வினை இன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் துவக்கி வைப்பதற்காக tamilnadu அரசின் அயலக நலத்துறை இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறது.
ஐயா, ஆஸ்திரேலியாவிலிருந்து Pranavi Rajasingam. From Canada Pradeep Selvakumarasamy. France Mahesh Perthus. Indonesia Diwakar. Malaysia Naveenraj. Maldives Yashmi. Mauritius Manisha Ramikami Munsamy. Myanmar Mehinin. தென்னாப்பிரிக்கா தர்ஷன். Ilangai Sivarubini. Martinique Emeric. Guadeloupe Ludovic. Germany Madhusajini. ஐயா, தற்போது நன்றி உரை. உலகெங்கும் பரவி வாழும் தமிழினம் நமது தாய் நாடாம் தமிழ்நாட்டில் உறவிகளை உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும் வகையில் வேர்களை தேடி என்ற அருமையான திட்டத்தை அளித்த மாண்புமிகு tamilnadu முதல்வர் அவர்களுக்கும், உலகில் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கனடாவிலிருந்தும் அண்டை நாடான இலங்கையிலிருந்தும் மொத்தம் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரத்திலிருந்து உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் வந்துள்ள நூறு இளைஞர்களுக்கும் இத்திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட உரிய அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டுதல் வழங்கும் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலம் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி கே எஸ் மஸ்தான் அவர்களுக்கும் மற்றும் tamilnadu tamilnadu அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை செயலாளர்களுக்கும் பிற அதிகாரிக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தொழில்கள் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களையும், தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும், சென்னை பெருநகர் காவல் ஆணையர் அவர்களையும் வரவேற்கிறேன். காவல்துறையின் சார்பில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஒரு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி மூணு காவலர் குடியிருப்புகள், ஆறு காவல் நிலைய கட்டிடங்கள், மேல்கோட்டையூர் காவல் பொதுப்பள்ளி மற்றும் தென்காசி மாவட்ட காவல் அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் இன்று காவல்துறை சார்பில் திருச்சி மாவட்டம் ஜென்புநாதபுரத்தில் மூன்று கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி ஒன்பது காவலர் குடியிருப்புகள், உறையூரில் மூன்று கோடியே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி நான்கு காவலர் குடியிருப்புகள், மேலும் சென்னை மாவட்டம் டி பி சத்திரம் மற்றும் ஜே ஜே நகரில் மூன்று கோடியே எழுபது லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலையங்கள், pudukkottai மாவட்டம் ரெகுநாதபுரத்தில் எழுபத்தெட்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மற்றும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவல் நிலையங்கள், திருச்சி மாவட்டம் பீமா நகரில் இரண்டு கோடியே எழுபது லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அமர்வு நீதிமன்ற காவல் நிலையம் மற்றும் சிந்தாமணியில் மூன்று கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கோட்டை காவல் நிலையம், மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்கோட்டையூரில் இரண்டாம் கட்டமாக பதினேழு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள காவலர் பொதுப்பள்ளி மற்றும் தென்காசி மாவட்டம் தென்காசியில் பதினோரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட காவல் அலுவலகம் ஆக மொத்தம் நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தி மூன்று காவலர் குடியிருப்புகள், ஆறு காவல் நிலையங்கள் மற்றும் இரண்டு இதர காவல்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் காவல்துறை சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி சார். இன்னைக்கு பத்து காவல்துறைகளை நம்ம கட்டடம் தொடங்க வச்சிருக்கீங்க முதலமைச்சர் சார். இதில் திருச்சியில் சார் நம்ம ஐம்பத்தி மூணு குவார்ட்டர்ஸ் நம்ம தொடங்கி வைக்கிருக்கோம். திருச்சியில் சார் ஒரு சிட்டினால்னா இப்போ அங்கே ஒரு ப்ரெஷராக இருக்குது குவார்ட்டருக்கு, அது உங்களுக்கு இப்போ நல்லா வசதி ஆயிடுவோம். மேல்கோட்டையூர்லேயே சார் ஒரு போலீஸ் பப்ளிக் ஸ்கூல் இப்போது மாடல் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம். அறுநூறுக்கு மேலே அவங்க இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் இருபத்தி அஞ்சு காவலர் ஃபேமிலி பசங்களும் படிக்கிறாங்க சார். அது ஒரு வசதியான விஷயம் தான் சார். காவல்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி சார்.